அண்ணாமலைக்கு முழு பொறுப்பு உறுதி செய்த அமித்ஷா. தமிழக அரசியலில் யாரும் எதிர்பாராத திருப்பம். தமிழக பாஜக தலைவர் மாற்றம் நடந்து 2 மாதங்கள் கடந்தாலும் மாநில நிர்வாக பட்டியல் இதுவரை வெளியாகவில்லை. இதில் யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்படும், பழைய நிர்வாகிகள் தொடரப்போகிறார்களா அல்லது புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பதற்கான கேள்விகள் பாஜக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்த சூழ்நிலையில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாகும் எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் இது பெரும் எதிர்வினையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அண்ணாமலை தனிக்கட்சி தொடங்குவதாக ஒரு வதந்தி பரவி வருகிறது. ஆனால் அதற்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லை எனவும் அவரின் வளர்ச்சியை பொறுக்க முடியாத சிலரால் இப்படியான வதந்திகள் கிளப்பப்படுகின்றன எனவும் கூறப்படுகிறது. அண்ணாமலைக்கு வழங்கப்பட வேண்டிய பொறுப்பு குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெளிவாக முடிவு செய்துவிட்டதாக டெல்லி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் மாநில நிர்வாக பட்டியல் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் JP நட்டாவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து அவர் தமிழக பொறுப்பாளர் அரவிந்த் மேனனுடன் ஆலோசனை நடத்தினார். ஜூலை 10ஆம் தேதி பாஜக தேசிய தலைவர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து தேசிய நிர்வாக பட்டியலுடன் மாநில நிர்வாக பட்டியலையும் ஒரே நேரத்தில் வெளியிடலாமா அல்லது அதற்கு முந்தைய நாட்களில் வெளியிடலாமா என்ற ஆலோசனை டெல்லியில் நடந்து வருகிறது. மேலும் முன்னாள் MP Tarun Vijay அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படும் என கூறி வாழ்த்து தெரிவித்தார். இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அல்ல என்றாலும் அவர் முன்கூட்டியே தகவல் பெற்றிருக்க வாய்ப்பு உள்ளது எனும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. பலரும் அவரது கருத்தை ஆதரித்து வரவேற்றுள்ளனர். தற்போது அமித்ஷா அண்ணாமலையை தேசிய பொதுச் செயலாளராக நியமித்து விட்டதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. தமிழ்நாடு அரசியலில் மேலும் உறுதியான பங்கு வகிக்க அவருக்கு கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அமித்ஷா ஜூலை 8ஆம் தேதி தமிழகம் வரவுள்ள நிலையில் மாநில நிர்வாக பட்டியல் அதற்கு முன்பே வெளியிடப்படும் எனவும் அதன் பின்னர் சில நாட்களிலேயே தேசிய நிர்வாக பட்டியலும் அண்ணாமலையின் பெயர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.